நம்ம ஊரில் ஒட்டுமொத்த மது பாட்டிலையும் உடச்சி ஊற்றுனாலும் அதை தேடி ஒரு ஈயோ தேனீக்களோ அணிலோ இல்லை வேறு எந்த உயிரோ வருமானு பார்த்தா நிச்சயமாக வராதுங்க. ஏன்னா இதில் எந்த ஒரு உயிர் சத்துமே இல்லை. இதை தான் குடிச்சிட்டு நம்ம மக்கள் வந்து கல்லீரல் நோய், சிறுநீரக கோளாறு, அதை தாண்டி அதிக மரணம், இளம் விதவைகள் பல லட்சம் தமிழ்நாட்டில், உல இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ரொம்ப மோசமான மாநிலமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல காரணம் இந்த மாதிரி உயிர் சத்து இல்லாத பானங்களை குடிக்கிறது தான். இந்த பனங்கல், தென்னங்கல், ஈச்சங்கல் தமிழ்நாட்டில் மட்டும் தடை செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலையை சீவி விட்டால் அது மாதிரி சொட்டு சொட்டாக வடியக்கூடியது தான் பனம்பால். அதை வந்து சுண்ணாம்பு தடவின பானையில் சேகரித்தா அதுதாங்க பதநீர். பதநீரை மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டில் இறக்கி மக்கள் அருந்துறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் பல இடர்பாடுகள் இருக்குன்னு சொல்லலாம். இத்தனை ஆரோக்கியமான நம்மளுடைய கல் எனப்படும் அந்த இயற்கையான பனம் பால்ன்றது தேனீக்கள் தேடி வந்து அருந்தக்கூடியதாக இருக்குது. அதன் மூலமாக தான் தேனீக்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு தேனெல்லாம் சேகரிக்கும். பனை மரம் ஒரு பனை விடாமல் பனை மட்டையில் தேன் கூடு இருக்கும் அப்படின்றது அந்த காலம். ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களுக்கும் இதை பற்றி தெரியலை. அதே போல் இந்த பனங்கள் சம்பந்தமான இதில் என்ன ஆரோக்கிய கேடுகள் இருக்குது, என்ன கெடுதல் இருக்குன்றது இன்றைக்கு வரைக்கும் ஆய்வுபூர்வமாக அரசு அறிவிக்கலை. தமிழ்நாட்டில் மட்டும் தொடருது இந்த கள்ளு தடை. நீடிக்குமா?